சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் ஒரு ஊரில் தங்கியிருந்தார். அவர் அங்கு ஒரு நீரோடையும் பாலமும் இருந்தன. ஒரு நாள் சுவாமி விவேகானந்தர் நீரோடை கரையில் நடந்து கொண்டு இருந்தார். அங்கே இளைஞர்கள் சிலர் முட்டை ஓடுகளை துப்பாக்கியால் குறிவைத்து சுடுவதற்கு பயிற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் முட்டை ஓடுகளை ஒரு நூலில் கட்டி நீரோடையில் மிதக்க விட்டிருந்தார்கள். அந்த நூல் நீரோடை கரையிலிருந்து சிறிய ஒரு கல்லில் கட்டப்பட்டு இருந்தது. நீரோடை நீரின் அசைவுக்கு ஏற்ப நூலின் கட்டப்பட்டிருந்த முட்டை ஓடுகள் லேசாக அசைந்து கொண்டிருந்தன. இளைஞர்கள் பாலத்தில் நின்று ஓடை நீரில் அசைந்து கொண்டிருக்கும் முட்டை ஓடுகளைச் சுடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் துப்பாக்கியால் முட்டை ஓடுகளை சுட்டார்கள். ஆனால் அவர்கள் வைத்த குறி தவறி தவறி போய்கொண்டிருந்தது. ஒரு முட்டை ஓட்டை கூட அவர்களால் சுட முயலவில்லை. இளைஞர்களின் இந்த செயலை விவேகானந்தர் பார்த்தார். இவர்களால் இந்த முட்டை ஓடுகளை சுட முடியவில்லையே என்று நினைத்தார். அதனால் அவர் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. இதை அங்கிருந்த இளைஞர்களில் ஒருவன் கவனித்தான். அவன் விவேகானந்தரிடம், பார்ப்பதற்கு இந்த முட்டை ஓடுகளை சுடுவது சுலபமான செயல் போன்று தெரியும். ஆனால் நீங்கள் நினைப்பது போல இந்த முட்டை ஓடுகளை சுடுவது அவ்வளவு சுலபமான செயல் அல்ல. நீங்களே முயற்சி செய்து பாருங்கள், அப்போது உங்களுக்கே தெரியும் என்று கூறினான். சுவாமி விவேகானந்தர் துப்பாக்கியை கையில் எடுத்தார். அங்கிருந்த முட்டை ஓடுகளை குறிவைத்து சுட ஆரம்பித்தார். அப்போது அங்கு சுமார் 12 முட்டை ஓடுகள் நீரோடையில் மிதந்து கொண்டிருந்தன. விவேகானந்தர் வைத்த குறி ஒன்று கூட தவறவில்லை. வரிசையாக அவர் ஒவ்வொரு முட்டை ஓடை சுட்டார். அங்கிருந்த அத்தனை முட்டை ஓடுகளும் வெடித்து சிதறின. இதை பார்த்து அங்கிருந்த இளைஞர்கள் பெரிதும் வியப்படைந்தார்கள். அவர்கள் விவேகானந்தரிடம், நீங்கள் துப்பாக்கிச் சுடுவதில் ஏற்கனவே நல்ல பயிற்சி பெற்றவராக இருக்க வேண்டும். அதனால்தான் நீங்கள் அத்தனை முட்டை ஓடுகளையும் ஒரு குறி கூட தவறாமல் சுட்டீர்கள் இல்லையா என்று வினவினார்கள். அதற்கு விவேகானந்தர், என் வாழ்நாளில் இன்றுதான் நான் முதன் முறையாக துப்பாக்கியை தொடுகிறேன் என்றார். அவர் கூறியதை இளைஞர்கள் நம்ப முடியவில்லை. அவர்கள், அப்படியானால் ஒரு குறி கூட தவறாமல் உங்களால் எப்படி முட்டை ஓடுகளை சுட முடிந்தது என்று கேட்டார்கள். அதற்கு விவேகானந்தர், எல்லாம் மனதை ஒருமுகப்படுத்துவதில் தான் இருக்கிறது. மனதை ஒருமுகப்படுத்தி செய்யும் எந்த செயலும் வெற்றியை தரும் என்று பதிலளித்தார். மேலும் சுவாமி விவேகானந்தர் மன ஒருமைப்பாடு பற்றி இவ்விதம் கூறியிருக்கிறார். வெற்றியின் ரகசியம் மனதை ஒருமுகப்படுத்துவதில்தான் இருக்கிறது. உயர்ந்த மனிதனையும் தாழ்ந்த மனிதனையும் ஒப்பிட்டு பார். இருவருக்கும் உள்ள வேறுபாடு தங்கள் மனதை ஒருமுகப்படுத்துவதில்தான் இருக்கும். மனதை ஒருமுகப்படுத்தும் ஆற்றல் வளர வளர அதிக அளவில் அறிவை பெறலாம். ஏனென்றால் இந்த வழிதான் அறிவை பெறுவதற்கு உரிய ஒரே வழி. தாழ்ந்த நிலையில் உள்ள செருப்புக்கு மெருகு போடுபவன் மனத்தை அதில் அதிகம் ஒருமுகப்படுத்தி செய்தால் மேலும் சிறப்பாக செருப்புகளுக்கு மெருகு பூசுவான். மனதை ஒருமுகப்படுத்தி செய்யும் சமையற்காரன் மேலும் சிறந்த முறையில் உணவு சமைப்பான். பணம் சேர்ப்பதோ கடவுள் வழிபாடோ அல்லது வேறு எந்த ஒரு வேலையானாலும் மனதை ஒருமுகப்படுத்தி ஆற்றல் வளர வளர மேலும் சிறப்பாக அந்த காரியத்தை செய்து முடிக்கலாம் என்று முடித்தார். நன்றி, வணக்கம்.